சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதி இது ஒரு மோட்டிவேஷன் பகுதி. ஸோ அரசு தேர்விற்கு, டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்விற்கு தங்களால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அவர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு ஏதுவாக டிஆர்பி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடத்தக்கூடிய தேர்வுகள் குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பார்க்கின்ற பட்சத்துல இப்ப பயிற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ந்து தன்னால் முடியும் சொல்லி தொடர்ந்து பயிற்சி எடுக்கிற பட்சத்துல இப்ப நீ என்ன மனநிலையில படிச்சுட்டு இருக்கீங்களோ அதே பயிற்சியை குறிப்பிட்ட காலத்திற்கு நீங்க தொடர்ச்சியாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கான அரசு பணி உரித்தாக கிடைக்கும். ஏன்னா 2026 எலெக்ஷன். ஸோ இந்த எலெக்ஷனை கணக்கில் கொண்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் தேர்வு UGTRB exam, வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam, block educational officer. So இந்த மூன்று தேர்வுகளுமே டிஆர்பியோட வருடாந்திர கால அட்டவணை ஆனுவல் பிளான்ல கொடுத்திருந்தாங்க. அதை PGTRB அறிவிப்பு வெளியிட்டு அக்டோபர்ல 12ல உங்களுக்கு எக்ஸாம் சொல்லி எல்லாருமே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து உங்களுக்கு நியமன தேர்வு இருக்குது, அடுத்து BEO exam இருக்குது. ஸோ மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 3227 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிரப்பப்படும். ஸோ இந்த 2026ல 3227 காலி பணியிடங்களானது ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்படும், நடத்தி நிரப்பப்படும். அதுல PGTRB இருக்கு, UGTRB இருக்கு, BEO exam இருக்கு. ஸோ இது எப்ப வெளியிடப்பட்டுள்ளதுன்னா சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா நேரு உள் விளையாட்டு அரங்குல வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையின் சார்பாக இந்த UGTRB 2023 நியமனம் பெற்ற ஆசிரியர்களுக்கு முன் பயிற்சியானது நேரு உள் விளையாட்டு அரங்குல நடத்தப்பட்டது. ஸோ அப்போ பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் ஆல்ரெடி டிஆர்பியோட ஆனுவல் பிளான்லேயே கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக குறிப்பிட்ட காலத்திற்கு நம்ம பயிற்சி எடுக்கும் பொழுது நிச்சயமாக இந்த 2026 நம்மளுக்கான ஒரு ஆண்டாக இருக்கும். அடுத்து எப்ப இருக்கும் தேர்வுங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலையில எலெக்ஷனை கால்குலேட் பண்ணி நடத்தக்கூடிய இந்த தேர்வை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கணும். ஏன்னா இப்பவே நிறைய பேர் வெறித்தனமா படித்து கொண்டிருக்கீங்க. அந்த படிப்பை தொடர்ச்சியாக செலுத்தும் பொழுது இந்த பணியில ஏதாவது ஒரு பணி 3227 காலி பணியிடம். ஸோ அந்த காலி பணியிடங்கள் உங்களுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRBக்கு நம்ம என்ன கடைசியில் ரிவிஷனுக்கு நம்ம உங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து UGTRBக்கும் நம்ம பயிற்சி கொடுக்குறோம். வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO எக்ஸாமுக்கும் நம்ம பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இது ஃபுல்லாமே அக்டோபர் 12 TRB exam முடிந்தோடனே உங்களுக்கு UGTRBக்கும் பிஇஓக்கும் பயிற்சிகளானது உங்களுக்கு already study material test batch நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல தொடர்ச்சியாக பயிற்சிகள் என்ற கான்செப்ட்ல உங்களுக்கு தொடர்ச்சியா நம்ம கொடுக்க போறோம். அதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பகுதியை வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக சுபிக்குழுவோடு இணைந்து பயணிக்கிற பட்சத்துல பிஜி, யூஜி, பிஇஓ இதுல நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பணிக்கு சுபிக்குழுவானது உங்களை அழைத்து செல்லுங்கிறதுல மாற்று கருத்துல. அக்டோபர் 12க்கு பின்பு தரமான பயிற்சிகள் தேர்வுகளோட உங்களை நம்ம சந்திப்போம். அதுவரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். தொடர்ச்சியாக உங்களுடைய பயிற்சியை தன்னால் முடியும், தன்னம்பிக்கை ஒன்றுதான் நம்மளுக்கான வாய்ப்பு. அருமையான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுங்க. இது நாளிதழ்ல வந்திருக்கக்கூடிய செய்தி அப்படிங்கிறத நிச்சயமாக உங்களுக்கான தேர்வு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.